அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? kuwait driving licence தொடர்பான முக்கிய தகவல் வெளியாகியுள்ளது. இனி kuwait driving licence கவலை இல்லை. மிக மகிழ்ச்சியான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து 3 மாதம் பொது மன்னிப்பு வழங்கப்பட்டுள்ளது. விசா எக்ஸ்பைரி ஆனவர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மகிழ்ச்சியான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்தில் 4 திருமணம் வரை செய்யலாம். திருமண சலுகையை பயன்படுத்திய 80 பேர். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்திகள் திருமணம் செய்து கொண்டது தொடர்பான புதிய புள்ளி விவரத்தை த சிவில் சர்வீஸ் கமிஷன் வெளியிட்டுள்ளது. அதாவது குவைத்தில் ஒரே ஒரு திருமணம் மட்டுமே செய்து கொண்ட ஆண் குவைத்திகளின் எண்ணிக்கை 2,60,252 பேர். அதுபோல 2 திருமணங்கள் செய்து கொண்ட குவைத்திகளின் எண்ணிக்கை 7,667 பேர். 3 திருமணங்களை செய்து கொண்ட குவைத்திகளின் எண்ணிக்கை 650 பேர். அதுபோல 4 திருமணங்களை செய்து கொண்ட குவைத்திகளின் எண்ணிக்கை 80 பேர் என சிவில் சர்வீஸ் கமிஷன் புள்ளி விவரத்தை வெளியிட்டுள்ளது. குவைத்தில் ஒரு ஆண் 4 திருமணங்கள் வரை செய்து கொள்ளலாம். அதாவது குவைத்திகளுக்கு மட்டும்தான் இந்த சட்டம் பொருந்தும். இதுவே வெளிநாட்டவர்களில் இந்தியர்களில் பார்த்தீங்கன்னா இந்திய இஸ்லாமியர்கள் 2 திருமணம் வரை செய்து கொள்ள முடியும். மற்ற மதத்தினர் செய்து கொள்ள முடியாது, ஆஸ் பர் இந்தியன் லா. அடுத்த தகவல், குவைத்தை பொறுத்த வரைக்கும் போக்குவரத்து சட்டங்கள் கடுமையாக்கப்பட்டுள்ளன. வரும் ஏப்ரல் 22ஆம் தேதி முதல் கடுமையான போக்குவரத்து சட்டங்கள் அமுல்படுத்த உள்ளன. சீட் பெல்ட் அணியாவிட்டால் 30 KD fine, டிரைவிங்கில் ஃபோன் பேசினால் 75 KD fine, red signal கிராசிங்க்கு 150 kuwait dinar fine. இப்படி போக்குவரத்து வயலேஷன் செய்தால் கடுமையான அபராதம் மற்றும் ஜெயில் தண்டனை கிடைக்கும். இதெல்லாம் ஏப்ரல் 22ஆம் தேதி முதலால் அமலுக்கு வரும் சட்டங்கள். ஆனால் இப்போதிலிருந்து த ஜெனரல் டிராஃபிக் டிபார்ட்மெண்ட் வாகன விதிமுறைகள் செய்பவர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுத்து வருகிறது. இப்போ இந்த வீடியோவில் பாருங்க. இந்த video the general traffic department அஃபிஷியலாக வெளியிட்டிருக்காங்க. சாலையில் செல்லும் போது வாகனங்கள் யூட்டன் மம்னு என்ற சைன் போர்டு போட்டு இருந்தும் அதனை மதிக்காமல் யூட்டன் போட்ட அனைத்து வாகனங்களையும் த ஜெனரல் டிராஃபிக் டிபார்ட்மெண்ட் பறிமுதல் செய்துள்ளது. ராங் யூட்டன் போட்ட வாகனங்கள் அனைத்தும் ஏஐ கேமராவால் படம் பிடிக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. அதனால நம்ம ஆளுங்க அதிக எச்சரிக்கையாக வாகனம் ஓட்டுங்க. அதுபோல நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு டவுட் கேட்டிருந்தாரு. ப்ரோ, குவைத்தில் டிரைவிங் லைசன்ஸ் கார்டு டைப்பில் கொடுக்குறாங்களான்னு கேட்டிருந்தாரு. ஆமாங்க, டிரைவிங் லைசன்ஸ் கார்டு வடிவத்தில் கொடுக்கப்படுகிறது. ஆனால் எல்லாருக்கும் கிடையாது. வீட்டில் வேலை செய்யும் ஹவுஸ் டிரைவர்களுக்கு மட்டும்தான் டிரைவிங் லைசன்ஸ் கார்டு டைப்பில் வழங்கப்படுகிறது. அதாவது ஆர்டிகல் 20ஆம் நம்பர் விசாவில் உள்ளவர்களுக்கு மட்டும். இப்போ இந்த வீடியோவை பாருங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் எடுத்து அனுப்பிய வீடியோ. புது டிரைவிங் லைசன்ஸ் எடுக்க உங்களின் சிவில் ஐடி மற்றும் பழைய டிரைவிங் லைசன்ஸ் வேணும். பழைய டிரைவிங் லைசன்ஸ் இல்லாதவர்கள் உங்கள் ஸ்பான்சரை அழைத்து கொண்டு மரூருக்கு சென்று புதிய டிரைவிங் லைசன்ஸ் பெற்றுக்கொள்ளலாம். அதுபோல ஷூக் சர்க், ஃபாஹில், மெரினா மால், அவென்யூஸ் மால் போன்ற முக்கியமான இடங்களில் வைக்கப்பட்டுள்ள லைசன்ஸ் எடுக்கும் இயந்திரம் மூலம் புதிய டிரைவிங் லைசன்ஸ் பெற்றுக்கொள்ள முடியும். அதனால பயனுள்ள இந்த வீடியோவை கட்டாயமாக உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. அதுபோல் யாரெல்லாம் புதிய டிரைவிங் லைசன்ஸ் மிஷின்லேருந்து எடுத்தீங்களோ கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. அடுத்த தகவல், குவைத்தில் பொது மன்னிப்பு வழங்கப்பட்டு ஆயிரக்கணக்கான இக்காமா இல்லாத வெளிநாட்டவர்கள் தங்கள் சொந்த நாடுகளுக்கு ஒயிட் பாஸ்போர்ட், அதாவது எமர்ஜென்சி பாஸ்போர்ட் மூலம் சென்று புதிய பாஸ்போர்ட் மூலம் kuwait வந்து கொண்டிருக்கிறார்கள். இதே போலத்தான் யுனைடெட் அரப் எமிரேட்ஸும் பொது மன்னிப்பு வழங்கியிருந்தது. இப்போ கத்தார் நாடும் கத்தாரில் சட்டவிரோதமாக தங்கியிருக்கும் வெளிநாட்டவர்களுக்கு 3 மாதம் வரை பொது மன்னிப்பை வழங்கியுள்ளது. இந்த 3 மாத கால அவகாசத்தை விசா இல்லாதவர்கள் பயன்படுத்தி கொண்டு தங்களின் சொந்த நாடுகளுக்கு செல்ல முடியும். இந்த 3 மாத கால அவகாசத்தை பயன்படுத்தி கொள்ளாதவர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்கப்படும் என கத்தார் அரசு எச்சரித்துள்ளது. பாஸ்போர்ட் மற்றும் விமான டிக்கெட் உள்ளிட்ட ஆவணங்களை எடுத்துக்கொண்டு கத்தாரின் ஹமாத் விமான நிலையம் நேரில் சென்று சட்ட நடவடிக்கைகளை முறைப்படி முடித்துக்கொண்டு தாயகம் திரும்ப முடியும். இந்த முக்கியமான தகவலை கட்டாயமாக உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. அடுத்து வாங்க ஃப்ளைட் வீடியோ அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி, மெடிக்கல், ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait 11,600 ரூபாய்க்கு ஒமான் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை 30 kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். பெங்களூர் டு kuwait 13,400 ரூபாய்க்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு பெங்களூர் 35 kuwait தினாருக்கு ஜெசிரா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait 22,200 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி 38 kuwait தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு kuwait 13,500 ரூபாய்க்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருவனந்தபுரம் 31 kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait 94 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு 31 kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். மும்பை டு kuwait 12,200 ரூபாய்க்கு ஆகாஷ் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு மும்பை 18 kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு 280 ரூபாயாக உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு 952 ரூபாயாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 28 தினார் 831 ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 26 தினார் 438 ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.